அதில் லைட் இருக்காதுங்க.
அந்த மலையில் அந்த மலை தான்.
ஆ, லைட் இருக்காது, இருக்காது.
எரிய மாட்டேங்குது.
ஆ, லைட் இல்லை இல்லை.
அங்கே போய் லைட் பண்ணுறோம் பாருங்க.
வெளிச்சம் இருக்காது. டார்ச் லைட்டா?
லைட் இல்லையா?
லைட் இருக்கான்னு கேட்குறார்.
என்ன பாம்பு கன்ஃபார்ம் கேட்குறேன்.
ஆ, சரி சரி.
சார் இருந்தால் டப்புன்னு பிடிச்சி போடுவாங்க. நார்மலாக ஒரு 5 நிமிஷம்
ஆமாம்.
ஓஹோ, இருக்கு, பாம்பெலாம் இருக்கு.
இருக்கா?
ஆமாம், அந்த மூலையில் தான் இருக்கு.
ம்.
அந்த சாக்கு பின்னாடியே தான் இருக்குது. ஐயா நீங்கள் இந்த பக்கம் வாங்க.
சோறு தாளிக்க, நீ சோறு தாளிக்க.
நீங்கள் நவுந்துக்கோங்க. நீங்களும் நவுந்துக்கோங்க,
ஆ.
ஆமாம் ஆமாம், சாப்பாடு
அங்கே போயிடாதீங்க.
ஆமாம்.
சாக்குக்கு பின்னாடியே இருக்குது.
ஆ.
இங்கே மச்சம்.
ம் ம்.
ஆ,
ஆ
ஆ, பிடிச்சிட்டார் பிடிச்சிட்டார்.
ஐயோ,
ஆ ஆ.
மஞ்ச சாரா.
ஆ, sir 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 sir
ஐயோ, அடே சாமி சாமி.
sir.
ஓ,
இவ்வளோ பெருசு.
ஆ.
சுற்றிக்கும்.
தலையை பார்த்துட்டு என்னடா சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, தலை பார்த்தா சின்ன மாதிரி இருக்குது.
அதான் அதான். ஆ.
டே சாமி சாமி. அடடடட. ஓ,
அது கலெக்டரேட் பக்கத்தில் பாம்பு பிடிக்க போயிட்டான் அந்த பக்கம்.
சார சார.
அங்கேயும் இருந்ததா?
ம்
ஆடா, சரி, அதான் இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே
ஆ
ம்
முதல்ல நாம இங்கே பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு.
இதான் நீங்கள் இங்கே இருக்கணும், ஆள் எங்கேயும் போகக்கூடாது.
ஆமாம்,
ஆ.
அதான் மெயின்.
ஆ,
அங்கே போயிட்டோம் பாம்பு
அதுதான் உண்மை.
அதனால இந்த கதவையும் மூடல.
இல்லை, போயிட்டு விட்டுட்டாங்க பாம்பை.
ஓ, பாம்பு இல்லைன்னு
மூடிட்டா இந்த பக்கம்.
இதே மாதிரி தான் வீட்டில் இருந்துச்சு.
வந்துட்டீங்களா அங்கே போயிட்டு? ஆ,
கதை போட்டு அங்கே ஓடி போயிட்டாங்க. அது ஓட்டல ஏறி போயிட்டாங்க.
அது அவர் ஓடி போயிடும். ஏய், குண்டாவே அப்படியே சாமி.
ஒரே மண்.
அடே கப்பா.
இதெல்லாம் போட்டு தான் பாம்பு வேறு பிடிக்கணுங்கிறாங்க.
ஆ,
இதெல்லாம் போட்டு தான் பாம்பு பிடிக்கணுங்கிறாங்க.
ஏங்க, இதோட நல்ல பாம்பு இருக்குதுங்க எனக்கு.
டே சாமி சாமி.
முன்னாண்ட வாய் நாளைக்கு
ஆ, அங்கே அங்கே இருங்க, அங்கே இருங்க.
விட்டுறாத நீ.
ஆமாம்.
ஆமாம்.
ஆ.
பூந்துச்சுன்னா வேற பிடிக்க முடியாது.
ஆமாம்.
அப்படியே அப்படியே
ஐயோ.
ம். பாரு, அப்படியே சல்லுன்னு வருது பாரு, கைக்கே வருது பாரு.
ம்.
அப்படியே கீழே கீழே வை.
ஆ.
அடே, படமா?
படம் பார்க்குற மாதிரி இருக்கு.
மிகப்பெரிய படம்.
சாவடி அப்பா.
அது இதெல்லாம் மூர்த்தானா முடியும்.
அவ்வளோ
இதா இதுங்க.
ஆ, அது நல்லா இருக்கும்.
இதா இது.
எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டாங்க.
நாங்கள் செக் பண்ணுவோம்ல,
ஆமாம்.
ஆ
கொண்டு போகிறது நாங்கள் கொண்டு போக மாட்டோம்.
ஆ, வழியில் போய் வழியில் ஓடி போயிடுச்சுன்னு வச்சுக்க.
ஆ
5 அடி இருக்குமா?
எடுத்து
ஆ
உடம்பு உள்ளதில்ல, உடம்பு உள்ளதில்ல. அப்படி ஆ அதான்
ஆ ஆ.
வாயில் கரெக்டாக.
அது.